நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பிரச்சனைகள் எல்லாமே மோதல்ல போயின்னு இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் இதுல இன்னும் ட்விஸ்ட் நிறைய இருக்குங்க. என்னென்ன ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க செம கோவத்தோட ஆவேசத்தோட அப்படியே சும்மா சிங்க நட போட்டு போயின்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம திட்டுறதுக்காக தாங்க. கௌதம எதுக்காக திட்டுறது போறான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஞ்சலி எஸ்எஸ்கே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கௌதம போட்டு தள்ள முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தா அஞ்சலி சாப்பாடுல விஷத்தை கலந்து வச்சிடலாம், அப்ப யாருக்கும் எந்த டவுட் வராதுன்னு சொல்லிட்டு அஞ்சலி கிரிமினல் மைண்டா யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி சமயத்துல கௌதம் எல்லாருக்கும் தெரிஞ்சு இருக்கக்கூடாது, கௌதமே வெளியே துரத்துற மாதிரி துரத்தி அதுக்கப்புறம் நானே எங்கேயும் ஒருத்தால பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த முடிவை எடுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் தாங்க. ஆனா நம்ம கௌதம்க்கு தெரியக்கூடாது, தெரிஞ்ச கௌதம் போக மாட்டேன்னு சொல்லுவாரு. அதனால வந்ததுமே எங்கடா நீ வந்த, நீ ஒரு அனாதை, வீட்டை விட்டு வெளியே போடா, ஆல்ரெடி உன்னால இங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு இருக்கோம், இப்ப எங்க அண்ணியும் இந்த மாதிரி படுக்க வச்சுட்டு இல்ல, நீ இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சின்னு போய் வெளியே தள்ளுறாங்க. நம்ம கௌதம் அப்படியே சும்மா க கதறின்னு போகிற மறுபக்கம் இலக்கியாவுக்கும் வெங்கடேஸ்வரனுக்கும் எதுவுமே ஒண்ணுமே புரியல அவங்களுக்கு, என்னடா நடக்குதுங்க, நம்ம பைரவி அந்த மாதிரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்ல முடிக்கிறாங்க. அஞ்சலி ஒரு பக்கம் என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல இருக்கா. ஏன்னா நம்ம அஞ்சலிக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரியும் கௌதம் இனிமே எனக்கு புள்ள இல்லைன்ற மாதிரியும் காட்டினாதான் எல்லா உண்மையும் நம்ம கிட்ட சொல்லுவா, அப்பதான் நம்ம கௌதமை காப்பாற்ற முடியும்னு ஒரு முடிவுக்கு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாம இப்ப கௌதமை காப்பாத்துறதுக்கோசரம் தான் வெளியே அனுப்புறாங்க. கௌதம் வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, செம கோவமா உள்ள போயிட்டு பேக் எடுத்து நான் என் பாட்டு எங்கேயும் ஒன்று கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போற வழியில கௌதம் போயினாக்கா கௌதம கார்லுக்கு ஏத்தி கௌதம் கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த மாதிரி தான் நடந்துன்னு இருக்கு வீட்டுல, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கு, நீ எதுக்கு கவலைப்படாதப்பா, நான் இருக்க அம்மா, இந்த வீட்டில் உனக்கு நிறைய ஆபத்து இருக்கு, அது எல்லாமே நான் சரி செய்கிறேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டு அவரை தங்க வைக்கிறார். தங்க வச்சு டெய்லியும் அவரை போய் பார்த்துட்டு வராங்க. இந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரிஞ்சுன்னா அஞ்சலி கரெக்டாக எஸ்எஸ்கே கிட்ட சொல்லி எஸ்எஸ்கே மூலமாக கௌதம்க்கு எதனா ஆபத்து வரும், அதனால உஷாராக இருக்காங்க ஒவ்வொரு விஷயம் பண்ணுறது. ஏன் இலக்கியா கிட்ட கூட சொல்லலைன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இதெல்லாம் ஒரு தருணம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் நம்ம ஜானையும் எழுந்துடுறாங்க. எழுந்து கௌதம் கிட்ட பேசுறாங்க. கௌதம் இனிமே என்னை விட்டு போக மாட்டல கௌதம், நீ இல்லாத உலகத்துல என்னால் வாழ முடியாது கௌதம், நான் தான் உன் அம்மா, நம்பு கௌதம் நம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்டிப்பா நம்பணுமா, நீங்க தான் என்னோட அம்மா, பெத்து என்னை பெத்து வளர்த்தவங்க கூட இந்த அளவுக்கு என்னை பார்த்து போகலாம்னு சொல்லிட்டு தெரியல, ஆனா நீங்க என்னை வளர்த்து இந்த அளவுக்கு ஆளாக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம என்னை பெத்தவங்க தூக்கி போட்டு போயிட்டாங்க, நீங்க தான் எனக்கு உயிரா இருந்து இப்பயும் எனக்கு உயிரா இருக்கீங்க, ஆனா என்னை பெத்தவங்க எங்க இருக்காங்க என்ன பண்றாங்க என்னை பத்தி அக்கறை இருக்குதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரத்துல நம்ம ரேவதிக்கு கஷ்டம் தாங்க முடியல. ரேவதி அப்படியே சும்மா குலுங்கி குலுங்கி ஒரு பக்கம் அழுறாங்க, கதறாங்க, என்னடா வாழ்க்கை இது, இப்படி ஆகி போச்சு நம்ம நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு குலுங்கி குலுங்கி அழுதுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கவலைக்கிடமான இதெல்லாம் தள்ளிப்பட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் இன்னும் புது புதுசா தினு தினுசா பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது, பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது கூடவே இன்னொரு ட்விஸ்ட் மாசம் வந்திருக்கு. அந்த ட்விஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆவலா நினைக்கிறீங்களா? அதுக்கு பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க, தொடர்ந்து நாம போடுற வீடியோவை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.